வணக்கம். தமிழ் CNN மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழரசு கட்சிக்கு எதிராக மேன்முறையீடு செய்யப்பட்ட வழக்கினை மீளப்பெற முடிவு. ஜால்குடாவில் மீண்டும் எரிபொருளுக்கு நீண்ட வரிசை, மக்கள் வாகனங்களுடன் வீதிகளில். காட்டு யானை தாக்கி போலீஸ் அதிகாரி பலி. கெஹலிய ரம்புக்வெல்லவின் வீட்டில் பணிபுரிந்த பணிப்பெண் பிணையில் விடுதலை. துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. 50 கிராம் ஹெரோயின், 1000 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள், 5 கிராம் கஞ்சாவுடன் 4 பேர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு மாவட்ட தமிழரசு கட்சியின் தலைவர் வைத்திய கலாநிதி சிவமோகனால் தமிழரசு கட்சிக்கு எதிராக யாழ் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் முறையிடப்பட்ட வழக்கானது இன்றைய தினம் எடுத்துக்கொள்ளப்பட உள்ள நிலையில் சுமூகமான பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றுள்ளது. தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் வைத்திய கலாநிதி சிவமோகன் இடையிலான பேச்சுவார்த்தை ஒன்று வவுனியாவில் பிரத்தியோகமாக ஒழுங்கமைக்கப்பட்ட இடம் ஒன்றில் இடம்பெற்றது. சமூக செயற்பாட்டாளரும் 3 முன்னாள் போராளியின் சகோதரருமான முல்லை ஈசனின் வேண்டுகோளுக்கு இணங்க வழக்குகள் நீக்கப்பட வேண்டும் எனவும் தமிழரசு கட்சி நலம் கருதியும் மக்கள் நலன் கருதியும் வழக்குகள் நீக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தரப்பினரும் வைத்தியர் சிவமோகன் தரப்பினரும் தம்முடைய பிரச்சினைகளை நேருக்கு நேர் கலந்துரையாடி அதற்கமைவாக இரு தரப்பினரும் ஒத்துழைத்து மக்கள் நலம் கருதி வைத்திய கலாநிதி சிவமோகனால் முறையிடப்பட்ட வழக்கினை மீளப்பெறுவதாக முடிவெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்டத்தின் அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் எரிபொருளை பெற்றுக்கொள்வதற்காக மக்கள் நீண்ட வரிசையில் முண்டியடித்து வருவதை அவதானிக்க முடிகின்றது. குறிப்பாக யாழ் நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள பலநோக்கு கூட்டுறவு சங்கங்களதும் தனியாரதும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று எரிபொருளை பெற்று வருகின்றனர். இதேவேளை எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை, மக்கள் எரிபொருள் நிலையங்களில் நீண்ட வரிசையில் ஒன்று கூடி நின்று எரிபொருளை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றனர் என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் வடக்கு மாகாண பிராந்திய முகாமையாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கூறுகையில், வடக்கு மாகாணத்தில் எரிபொருள் இருப்பில் இருக்கின்றது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் வழமை போன்று செயற்பட்டு எரிபொருள் விநியோகத்தை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் தெரிவித்தார். அதேபோன்று போதியளவு எரிபொருள் இருக்கின்றது, செயற்கையான தட்டுப்பாட்டை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் அரசாங்க அதிபர் அறிவித்துள்ளார்.
தெஹியங்கண்டிய பகுதியில் காட்டு யானை தாக்கி போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். தெஹியங்கண்டியவில் உள்ள வலஸ்கல காட்டு பகுதியில் இந்த காட்டு யானை தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காட்டு யானையின் தாக்குதலால் காயமடைந்து வீதியில் விழுந்து கிடந்த குறித்த நபர் அந்த வீதியில் பயணித்த பேருந்து மூலம் தெஹியங்கண்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் 53 வயதுடைய வீரலந்த என்ற நபர் ஆவார். அவர் அரகலங்காவின் பகுதியில் வசித்து வந்தவர் மற்றும் தெஹியங்கண்டிய போலீஸ் நிலையத்தின் பணியாற்றிய போலீஸ் சார்ஜென்டும் ஆவார் என தெரிவித்துள்ளனர். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் போலீஸ் காவலில் வைக்கப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்லவின் வீட்டில் பணிபுரிந்த பணிப்பெண்ணை பிணையில் விடுவிக்க கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இன்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார். தலா 1 மில்லியன் ரூபாய் 2 தனிப்பட்ட பிணைகளை விதித்த நீதவான் சந்தேக நபர் வெளிநாடு செல்ல தடை விதிக்கவும் பிணைதாரர்கள் நெருங்கிய உறவினர்களாக இருக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டார். தமது அமைச்சு பதவியை முறைகேடாக பயன்படுத்தி நியமனங்களை வழங்கியமை, அரசாங்க சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகளை முறைகேடாக பயன்படுத்தி மோசடி செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்ல மீது ஆணைக்குழுவால் நடாத்தப்பட்ட வரும் விசாரணைக்கு அமையவே இந்த பெண் கைது செய்யப்பட்டதாகவும் குறித்த பணிப்பெண்ணின் மீதான விசாரணை முடிவடைந்துள்ளதாகவும் லஞ்சம் ஊழல் விசாரணைக்குழு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கந்தகெட்டிய மெரகல பகுதியில் சட்டவிரோதமான முறையில் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் நேற்றைய தினம் மாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மெரகொலவை பகுதியைச் சேர்ந்த 53 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கந்தகெட்டிய போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய கந்தகெட்டிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கர்ச ஜேதுலங்க உள்ளிட்ட குழுவினர் குறித்த பகுதிக்கு விரைந்து சோதனையை மேற்கொண்ட போது மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கியை கைப்பற்றியதாகவும் சந்தேக நபரையும் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 50 கிராம் ஹெரோயின், 1000 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள், 5 கிராம் கஞ்சா, 4 போதை மாத்திரைகளுடன் நால்வரை சுன்னாகம் போலீசார் கைது செய்துள்ளனர். வடமாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் திலக் தனபால, யாழ் மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க, யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயமாகா, உதவி போலீஸ் அத்தியட்சகர் டில்ருக் ஆகியோரின் வழிகாட்டுதலுக்கு அமைய சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ராமநாயக்க மற்றும் சுன்னாகம் குற்றத்தடுப்பு போலீஸ் பொறுப்பதிகாரி கலுமினால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளின் பிரகாரம் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்படி 1000 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் 50 கிராம் ஹெரோயின் 25 வயதான இளைஞர் ஒருவரும், 4 போதை மாத்திரைகளும் 2 இளைஞர்களும் 5 கிராம் கஞ்சாவுடன் ஒருவரையும் ஆக நால்வரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நால்வருக்கும் எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.